Preview.
போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
Welcome to our channel. This is RJ with camera. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Nandanam YMCA கிரவுண்டில் ஒரு Book fair எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. அங்கே தான் போக போகிறோம். ஐயோ, இந்த டிராஃபிக்கை பார்த்தாலே பயமாக இருக்கே. எனக்கு பெருசாக இந்த புக் படிக்கிற ஹேபிட்லாம் கிடையாது. அப்புறம் எதுக்குடா நீ அங்கே போகிறேன்னு கேட்கலாம். பட் அங்கே தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. வாங்க, நான் போய்கிட்டே சொல்கிறேன். இந்த ஏர்ஃபோர்ஸ் ரோட்டில் பைக் ஓட்டிகிட்டு போகிறதே ஒரு தனி ஃபீல் தான் இல்லை, சூரரை போற்று படத்தில் வர மாதிரி. ஓகே, நம்ம கண்டென்ட்டுக்கு வந்துடுவோம். இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்னா, புக் கவரை பற்றி தான் இருக்க போகுது. நம்ம எல்லாருமே இந்த கோட் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்போம், don't judge a book by its cover அப்படின்னு. பட் ஒரு புக்குக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமே புக் கவர் தான். இன்றைக்கி இந்த புக் ஃபேருக்குள்ளே போயிட்டு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக டக்குன்னு பார்த்தோன்னா அட்ராக்டிவாக இருக்க புக் கவரோட டிசைன்ஸ் பற்றி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். பார்க்கலாம், வாங்கலாம், படிக்கலாம். நம்ம பார்க்க தானே போகிறோம்.
சும்மா பார்க்க போறோம், இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
நம்ம பைக்குக்கு அப்படியே ஒரு பார்க்கிங் டிக்கெட்டை போட்டுட்டு உள்ளே வந்தாச்சு. என்னங்க உள்ளே வந்து பார்த்தா இவ்வளோ கூட்டமாக இருக்குது. சரி, Book fair தானே, பெருசாக கூட்டம்லாம் இருக்காதுன்னு நினச்சி தான் நானும் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா எல்லோரும் பிக்னிக் வந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. எல்லோரும் நம்மள மாதிரி சரி சண்டே தானே எங்கேயாவது வெளியே போவோன்னு கிளம்பி வந்துட்டாங்களோ. வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன கிஃப்ட் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இது மாதிரி ஒரு டேபிள் டாப் கேலண்டர் கிஃப்ட் பண்ணலாமே. நீங்கள் சென்ட் பண்ணுற ஃபோட்டோஸ் வச்சு ஃபுல்லாக கஸ்டமைஸ் டிசைனில் ஸ்பைரல் பைண்டிங்கோட பண்ணி தராங்க. நீங்கள் இதை உங்கள் வீட்லேயோ இல்லை ஒர்க் ஸ்பேஸ்லையோ யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ்க்கு இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எப்பா, என்ன இவ்வளோ ஸ்டால்ஸ் இருக்குது. இதில் எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறதுனே தெரியலையே. சரி, அப்படியே போவோம் எங்கேயாவது. ரொம்ப நேரமாக நானும் எங்கே போகிறதுனே தெரியாமல் சுற்றிட்டுருக்கேன். சரி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம ஏதாவது ஒரு ஸ்டால்குள்ளே பூந்துடலான்னு இந்த ஸ்டால்குள்ளே வந்துட்டேன்.
அப்படி அட்ராக்டிவாக இங்கே என்ன இருந்துச்சுன்னு கேட்குறீங்களா? இது இல்லை, இங்கே பாருங்கள், த 5 AM club. இந்த புக்கை நீங்கள் கண்டிப்பாக நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கலாம். இதெல்லாம் பார்த்து நானும் நிறைய ஏதோ ட்ரை பண்ணேன், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன். நீங்களும் முடிஞ்சால் சர்ச் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த புக்கை பாருங்களேன், கழிவறை இருக்கை, ஒரு மினிமலிஸ்டிக்கான டிசைனில். இது என்ன? மூன்றாம் உலகப் போர், நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த ரேக்கில் நீங்கள் எந்த புக் எடுத்தாலுமே எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒன் பை ஒன்னாக நீங்களே பாருங்கள். You were my crush,
இல்லாத உணர்விது இதயத்தை துண்டாக்கும் நினைவு.
எவ்வளவு disturbance rascal.
Oh yes, I'm single.
the love hypothesis. உங்களுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும்னா இந்த புக்கை வாங்கி படிங்க. Can love happen twice? Yes.
காதல் சில பேருக்கு பூ மாதிரி, அது ஒரு முறை உதிர்ந்துட்டா மறுபடியும் எடுத்து ஒட்ட வைக்க முடியாதுப்பா.
அதெல்லாம் கம்மு போட்டு ஒட்டிக்கலாம்ப்பா.
இந்த சின்ன பசங்களாம் எவ்வளோ ஆர்வமாக புக் வாங்குறாங்க பாருங்களேன். நெக்ஸ்ட்டு ஷோ அவரோட புக் ஸ்டால் தான் வந்திருக்கோம். இந்த டிசைனை பாருங்களேன், நல்ல ஒரு காமிக் மாதிரி பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. என்னது தலைவன் இல்லாமல் புக் ஃபேரா? வாய்ப்பே இல்லை. நம்ம டைமண்ட் பேர்ல் அவரோட புக் ஸ்டால் தான் இது. இருக்கிற புக் ஸ்டால்லே இவரோட புக் ஸ்டால் மட்டும் அப்படியே தனியாக நீட்டாக இருந்துச்சு. இது என்ன? கள்ளிக்காட்டு இதிகாசம். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வரட்டாமா மேடூர்?
அங்கேருந்து வெளியே வந்தப்போ தான் இவரை பார்த்தேன். தேசாந்திரி பப்ளிகேஷன்ஸோட ஆத்தர் இவர் தானா? நீங்கள் யாராவது ஒரு புக்ஸ்லாம் படிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இருந்ததுலேயே ரொம்ப கூட்டமாக இருந்த ஸ்டால்னால் அது இதுதான். சுஜாதா அவரோட உயிர்மை பதிப்பகம். இது என்ன? அலெக்சா நீ என்னை காதலிக்கிறாயா? ஏ கம் லுக் அட் this. அவரும் நானும், துர்கா ஸ்டாலின். இங்கே என்ன புக்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்களா? Chennai க்கு மிக அருகில், சூப்பர். இங்கே இருக்கு.
69. இந்த புக்கை நம்ம தலைகீழாக வச்சாலும் அதே நம்பர் தான் காட்டும்ல. இன்ட்ரெஸ்டிங். இதை பாருங்கள், நல்லா வைப்ரண்ட்டாக ஒரு அப்ட்ராக்ட் ஆர்ட் மாதிரி இருக்குல்ல. இந்த புக் ஃபேர்லேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டால்னால் இதான். இங்கே வந்து நம்ம புக்ஸ்லாம் டொனேட் பண்ணலாம். அதை ஜெயிலில் இருக்க கைதிங்க படிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பாங்க. நல்ல விஷயம் இல்லை. வாங்க நெக்ஸ்ட்டு ஸ்டாலுக்கு போகலாம். ஆப்பிளுக்கு முன் சினிமா கலையாவது எப்போது? 90s kids எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த புக்கு தெரிஞ்சிருக்கும். ஜே சில குறிப்பு. என்ன புக்கு இது? வேடிக்கை பார்ப்பவன். ஐயோ, என்னையே சொல்கிற மாதிரி இருக்கே. ரைட்டு, வாங்க போகலாம். சரி, வந்ததுக்கு ஏதாவது புக் வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். அப்போ தான் திரும்ப இந்த புக்கு என் கண்ணில் பட்டுச்சு. ஸோ வாங்கியாச்சு. அது ஏன்டா ஹார்ட் எடுத்துகிட்டு போய் அங்கே, அதுவும் அங்கே வச்சுருக்கீங்க? இந்த ஒரு விஷயந்தான் ரொம்ப நேரமாக மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. மேபி புக்கை படித்து பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். சரி, புக்கை வாங்கியாச்சு, வெளியே போகலான்னு பார்த்தா வழி எங்கே இருக்குன்னே தெரில. அங்கே ஒரு இடத்துல எக்ஸிட்னு ஒரு போர்டு இருந்துச்சு. சரி ஓகே, அது வழியாக வெளியே போகலான்னு பார்த்தா வெளியே ரெஸ்ட் ரூம் இருக்குது. டேய், நீங்கள் எந்த எக்ஸிட்டுக்குடா போர்டு வச்சுருக்கீங்க? அப்படி இப்படின்னு சுற்றி எப்படியோ வெளியே வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் காமிச்சதுலேயே உங்களுக்கு எந்த புக் கவர் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் அப்படியே கிளம்புறேன். பாய்.